ஐம்பதாயிரம் பூத் பொறுப்பாளர்கள் சங்கமிக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் மாபெரும் மாநாடு கடந்த ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி தமிழக பாஜகவின் தலைவராக பொறுப்பேற்ற திரு Nainar Nagendran வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்து ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் பல யுக்திகளை கையாண்டு வருகிறார். அதிமுகவுடனான கூட்டணியை வலுப்படுத்தியது, திமுக அரசு மீதான விமர்சனங்களை முன்வைத்தது, கட்சி வளர்ச்சி மற்றும் களப்பணிகளில் அதிகப்படியான கவனங்களை செலுத்துவது என்று தேர்தலுக்கு தீவிரமான பணிகளை மேற்கொண்டு வருகிறார். கட்சியை அடித்தட்டு மக்களிடம் கொண்டு செல்லவும் பூத் கமிட்டிகளை வலுப்படுத்தவும் அவர் முக்கியத்துவம் அளித்து வரும் நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா முன்னிலையில் தமிழக பாஜக தலைவர் திரு Nainar Nagendran தலைமையில் எட்டாயிரத்து ஐநூற்று தொண்ணூத்து ஐந்து பூத்களை சேர்ந்த ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பூத் பொறுப்பாளர்கள் ஒன்று சேர்ந்து சங்கமிக்கும் மாநாடு வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி தச்சநல்லூர் திருநெல்வேலியில் மதியம் இரண்டு மணி அளவில் நடைபெற இருக்கிறது. தமிழக பாஜக சார்பில் திருநெல்வேலியில் நடைபெற இருக்கும் பூத் பொறுப்பாளர்கள் மாநாட்டில் குமரி மண்டலத்தை சேர்ந்த ஐந்து பாராளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட எட்டாயிரத்து ஐநூற்று தொண்ணூத்து ஐந்து பூத்களை சேர்ந்த ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பூத் பொறுப்பாளர்கள் ஒன்று கூட இருக்கின்றனர். தமிழகத்தில் உலாவரும் வாரிசு அரசியல் திமுகவை விரட்டி அடிப்பதோடு எதிர்வரும் தேர்தல்களில் மகத்தான வெற்றி பெறுவதற்கான உக்திகள் மற்றும் ஆலோசனைகளை பெற்று வளர்ச்சி அரசியலை முன்னெடுத்து தாமரையை தமிழகத்தில் மலரச் செய்வதே மாநாட்டின் மாபெரும் நோக்கமாக உள்ளது.